பாப்கார்னுக்கு 3 வகையாக பிரித்து ஜிஎஸ்டி வரி விதிக்கப்படுவது சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனத்திற்கு ஆளாகியுள்ளது. ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சல்மரில் நடைபெற்ற 55வது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பாப்கார்ன் மீதான ஜிஎஸ்டி வரி விதிப்பு பற்றி விளக்கம் அளித்தார். உப்பு, மசாலா வகைகள் சேர்த்த பாப்கார்ன் பாக்கெட்டில் அடைக்கப்படாமல் விற்பனை செய்தால் 5 விழுக்காடும், அதுவே பேக்கிங் செய்யப்பட்டால் 12 விழுக்காடும் ஜிஎஸ்டி வரி விதிக்கப்படும் என்றார். அதே நேரத்தில் இனிப்பு சேர்க்கப்பட்ட கேரமல் வகை பாப்கார்னுக்கு 18 விழுக்காடு ஜிஎஸ்டி விதிக்கப்படும் என்றும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். பாப்கார்னுக்கு வகை வகையாக பிரித்து ஜிஎஸ்டி வரி விதிப்பதற்கு சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனம் எழுந்துள்ளது. இனிப்பு சேர்க்கப்படுவதால் பாப்கார்ன் மிட்டாய் வகையில் சேர்ந்துவிடும் என்பதால் அவற்றுக்கு நிகராக 18 விழுக்காடு ஜிஎஸ்டி வரி விதிக்கப்படுவதாக பொருளாதார வல்லுநர் சோம வள்ளியப்பன் கூறியுள்ளார்.
அந்த தியேட்டரில் எல்லாம் அங்கெல்லாம் சாப்பிட்டோம்னா பாப்கார்னை வந்து பேக்கெட் பண்ணலை. பேக்கெட் பண்ணாத பாப்கார்னுக்கெல்லாம் வந்து 5% தான் ஜிஎஸ்டி. ஆனால் அது வந்து சால்ட்டு போட்டு அதை பேக் பண்ணி அது மேலே ஒரு லேபிள் போட்டு அது ஒரு கம்பெனி பேர் போட்டிருந்தால் அது 12% ஜிஎஸ்டி. அதில் வந்து சுகர் கலந்து கேரமல் சுகர் கலந்துருந்தால் அது வந்து 18%ங்கிறாங்க. ஏன்னா ஒரு ஒரு கேட்டகரி, இப்போ சுகர் கலந்தால் அது ஒரு இனிப்பு மிட்டாய் மாதிரி, இனிப்பு மிட்டாய்களுக்கு என்ன ஜிஎஸ்டி இருக்கோ அதே அளவு இதுக்கு கொடுக்கலன்னா ரெண்டுக்கும் பாரபட்சம் இருக்கும், அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். இனிப்பு விற்கிறவங்களுக்கு இவங்க மேலே மட்டும் கூட போடுற மாதிரி இருக்குது, இவங்களுக்கும் 18 ஆக்கிடு. அது மாதிரி வந்து ஒரு கேட்டகரைசேஷனில் கொண்டு வந்து அதை பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ ஆக்சுவலாக சாதா பேக்கெட் பண்ணாத பாப்கார்னுக்கு குறைவாக இருக்குது, பேக்கெட் பண்ணி கேரமல் போட்டதுக்கு அதிகமாக இருக்குது.
இதேபோல மின்சார கார்கள் உள்பட பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் விற்பனைக்கு 18 விழுக்காடு ஜிஎஸ்டி வரி விதிக்கப்படும் என்ற அறிவிப்புக்கும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. அதுவும் பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களுக்கு மட்டும் இந்த வரி விதிப்பு பொருந்தும் என்பது முறைகேடுகளுக்கு வழிவகுக்கும் என்றும் புகார் எழுந்துள்ளது. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட மருத்துவ ஆயுள் காப்பீடு தவணை தொகைக்கான ஜிஎஸ்டி விலக்கு தொடர்பான முடிவு ஒத்திவைக்கப்பட்டதும் பொதுமக்கள் மற்றும் காப்பீட்டு நிறுவனங்களிடையே பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் இன்சூரன்ஸு ஒரு சர்வீஸுன்னு சொல்லிட்டு சர்வீஸ் டேக்ஸ் போடுறாங்க. அதில் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கட்டினா அந்த ப்ரீமியம் தொகைக்கு மேலே 18%ங்கிறது ரொம்ப அதிகம். இன்சூரன்ஸுங்கிறது ஒரு எசென்ஷியல் சர்வீஸு. இன்சூரன்ஸுங்கிறது ஒரு அரசாங்கம் மக்களுக்கு கொடுக்க வேண்டியது. பல நாடுகளில் இலவசமாகவே கொடுக்குறாங்க. நமக்கு இன்னும் அவ்வளோ வருமானம் வரல, நம்ம மக்கள் தொகை கூட இருக்குன்னு காரணங்கள் இருந்தால் கூட அதுக்கு வந்து உதவி என்பது ஒரு பகுதி, அது உதவிக்கு மேலே உபத்திரவங்கிறது இன்னொரு பகுதி. இப்போ அது மேலே போட்டுக்கிற டேக்ஸு 18%ங்கிறது ரொம்ப அதிகம். குறிப்பாக பீகார் நிதியமைச்சர் சொல்லியிருக்கார் போல் இருக்கு, இப்போதைக்கு முடிவு எடுக்க வேண்டாம், இன்னும் கொஞ்சம் தரவுகளை வாங்குவோம்னு சொல்லி ஐஆர்டிஏல தரவுகள் கேட்டிருக்காங்க. ஐஆர்டிஏ புள்ளி விவரங்கள் இதெல்லாம் ஏற்கனவே இருக்கிற விவரங்கள், எதுக்கு இது தள்ளி போடுறாங்கன்னு தெரியல. இதனால இன்சூரன்ஸ் எடுக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பிஸ்னஸ் நடக்காமல் இருக்குது. அது தவிர இந்த ஃபினான்ஷியல் இயருக்கு அது கிடைக்காம போயிடுமோ இவங்க முடிவெடுத்தாங்கிற மாதிரி சில வருத்தங்களும் இருக்குது. அதனால் இன்சூரன்ஸு எதிர்பார்க்கப்பட்ட முடிவு, அந்த ப்ரீமியத்தை குறைக்கிறது, அது மேலே இருக்கிற டேக்ஸை குறைக்கிறது, வராமல் இருக்கிறதுங்கிறது இந்த கவுன்சில் 55வது கவுன்சிலில் வெளிவந்த முடிவுகளில் ஒரு பெரிய ஏமாற்றம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.